Koo Koo TV.
இது காலை நேரம். பிரிட்ஜு தன்னோட வீட்ல இருந்து வெளியே புறப்பட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய மனைவி அனிதா அவர்கிட்ட சொன்னாங்க, என்னங்க ஒரு நிமிஷம், சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பி வரும்போது கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வாங்க.
அனிதா, உனக்கே தெரியும், இப்போ என் பாக்கெட்டில் சுத்தமாக காசே இல்லை.
வீட்டோட நிலைமை என்னன்னு எனக்கும் புரியுங்க. ஆனா சம்கிக்கு இப்பதான் 10 வயசு ஆகுது. அவளுக்கு நம்ம வீட்டோட பொருளாதார நிலைமை தெரியலங்க. நேத்து ராத்திரி கூட நம்ம பொண்ணு பட்னியாவே தூங்கிட்டாங்க.
சரி அனிதா, நான் ஜமீன்தார்கிட்ட கொஞ்சம் பணம் அட்வான்ஸ் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
சாயந்தர வேலையில பிரிட்ஜு ஜமீன்தார் கிட்ட பேசினாரு.
ஜமீன்தார் சார், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
<laughs> அட என்ன பிரிஜு, உனக்கு பணம் தேவைப்படாதனாலன்னு இப்போ ஏதாவது இருக்கா என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஜமீன்தார் சார், நேற்றுலேருந்து எங்கள் வீட்டில் சாப்பாடே செய்யலை. எனக்கும் என்னோட மனைவிக்கும் பசியாக இருந்து பழக்கமாயிடுச்சு. ஆனால் என்னோட பொண்ணு பசியாக இருக்கிறத என்னால் பார்க்க முடியலை.
நீ என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கடன் வாங்கினேன். உன்னோட மனைவி சரியாயிட்டா. ஆனால் நீ அந்த பணத்தை எனக்கு திருப்பி தரவே இல்லையே.
ஆனால் அதுக்கு பதிலாக நான் என்னோட வயலை உங்ககிட்ட அடமானம் வச்சுருக்கேன்ல. உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு வயல் விவசாயியோட உயிர் மாதிரி.
பிரிட்ஜு சொன்னதை கேட்டுட்டு ஜமீன்தார் கோவப்பட்டு என்ன சொன்னாருன்னா,
ஒரு பக்கம் உன் மேலே கருணை காட்டணும், இன்னொரு பக்கம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா? நான் இல்லை, என்னால் ஒரே நேரத்தில் ரெண்டு வேலைலாம் செய்ய முடியாது. நீ உன்னோட வயலை என்கிட்ட அடமானம் வச்சிருக்க தான், ஆனால் இருந்தாலும் அந்த வயலில் தானே நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க, அதை வச்சு தானே உன் குடும்பத்தையும் நடத்துகிற. ஆனால் இப்போ ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு.
என்ன சொல்கிறீங்க?
அது என்னென்னா, உன்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிங்களுக்கு அவங்க நிலந்தானே உயிர் மாதிரி. நான் உன்னோட வயலை உன்கிட்டயே திரும்ப கொடுத்துட்றேன்.
ஜமீன்தார் சொன்னதை கேட்டதும் பிரிட்ஜுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனா அவருடைய இந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்துல பறந்தோடிடுச்சு.
கிராமத்தோட அந்த பக்கம் எல்லையில் என்னோட வயல் இருக்குல்ல, இன்னிலிருந்து அது உன்னோடது. போய் அதில் நெல்லை பயிரிடு, பழம் வளரவை, காய்கறி வளரவை. ஆனால் இப்போ இங்கேருந்து உடனே கிளம்புறது தான் உனக்கு நல்லது.
அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, அந்த வயல் தரிசு நிலமாச்சே.
ஆனால் தரிசு நிலத்தில் பயிரை விளைய வைக்கிறதும் விவசாயிங்களோட கடமையாச்சே.
பிரிட்ஜு ஜமீன்தார் கிட்ட கையை கலப்பிடிச்சு கெஞ்சினாரு. ஆனாலும் ஜமீன்தாரோட மனசு கொஞ்சம் கூட இலகல. பிரிட்ஜு எதுவும் பேசாம தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு.
அப்புறம் அழுதுகிட்டே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு என்ன சொன்னார்னா,
இப்போ நீயே சொல்லு அனிதா, நான் என்ன பண்ணுறது?
ஒன்னும் பண்ண வேண்டாம். ஜமீன்தார் உங்களுக்கு சவால் விடுத்திருக்காரு. நீங்க அந்த தரிசல் நிலத்தை நல்லா உழுது அதுல ஜமீன்தாருக்கு நெற்பயிர்களை வளர்த்து காட்டுங்க. அப்பதான் அவர் வாயை மூடுவாரு. பிரிட்ஜு ராத்திரி முழுக்க முழிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அன்னைக்கு ராத்திரியே திடீர்னு அந்த தரிசலான நிலத்துல வானத்திலிருந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் ஷிப் இறங்குச்சு. அந்த ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து பார்க்கறதுக்கு ஏலியன்ஸ் மாதிரி இருக்கிற அதுல இருந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இறங்கி வந்தாங்க. ஆண் ஏலியன் பெண் ஏலியனை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னா,
நம்மளோட கிரகத்தில் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த பூமியில் பசுமையாக இருக்கும் நாங்கள். ஆனால் இந்த தரிசு நிலத்தை பார்த்தா நம்மளோட கிரகம்தான் எனக்கு ஞாபகம் வருது.
முதல்ல நாம இந்த இடத்துல இருக்கிற தகவல்களை சேகரிச்சு ஆகணும். அப்புறம் நாம மனிதர்களோட பாஷையையும் பேச கத்துக்கணும். நாம உடனே மாத்திரைய சாப்பிட்டாகணும். இல்லைனா நாம இந்த பூமியில ரொம்ப நேரம் சர்வைவ் பண்ண முடியாது. பெண் ஏலியன் சொன்னதை கேட்டு ஆண் ஏலியன் உடனே டேப்லெட்டை எடுத்து பெண் ஏலியன் கையில கொடுத்துச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் அந்த டேப்லெட்டை முழுங்கினாங்க. டேப்லெட்டை முழுங்கினதுமே அவங்க அந்த கிராமத்து ஜனங்க மாதிரி ஒரு ஆண் பெண்ணாக மாறினாங்க.
காலையில் விடிய போகுது, நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு சில விஷயங்களை தெரிஞ்சிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆண் ஏலியன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் அந்த கிராமத்து மக்களை பத்தி தகவல்களை சேகரிக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அந்த ஆண் ஏலியனுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
எனக்கு ஏன் இப்போ திடீர்னு இப்படி பசிக்குதுன்னு தெரியலை. ஒருவேளை இந்த பூமியோட அட்மாஸ்பியர் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு அவரு சாப்பிடுற பொருட்களை பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருடைய கவனம் ஒரு சமோசா கடை மேல பட்டுச்சு.
இதிலிருந்து ரொம்ப அருமையான வாசனை வருது. கண்டிப்பாக இந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கவும் ஏதோ புதுசாக தெரியுது.
அந்த ஆண் ஏலியன் நேரா சமோசா கடைக்குள்ள போயிட்டாரு.
இது என்னது?
அட, உங்களுக்கு என்ன பைத்தியமா? இது சமோசா அண்ணே.
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கே, சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும்னு தோணுது.
அட அண்ணன், வாங்கணுன்னா வாங்குங்க, இல்லைன்னா போய் உங்கள் வேலையை பாருங்கள். வியாபாரம் நடக்கிற டைம் அண்ணே.
நான் சாப்பிட தான் போகிறேன்.
கடைக்காரர் அவர் கையில 4 சமோசாவை கொடுத்தாரு. 4 சமோசாவை சாப்பிட்டு, அந்த ஆண் ஏலியன் ரொம்ப சந்தோஷத்தோட தனக்கு தானே சொன்னாரு.
அடேங்கப்பா, சந்தோஷமா இருக்கு. இன்னும் 4 சமோசாவை பேக் பண்ணி கொடுங்க அண்ணே.
கடைக்காரர்கிட்ட இன்னும் 4 சமோசாவை பேக் பண்ணிக்கிட்டு ஏலியன் அந்த இடத்த விட்டு போக ஆரம்பிச்சது.
அட, எங்கே போயிட்டுருக்கீங்க அண்ணே? காசு யார் கொடுப்பாங்க?
பணமா? என்ன பணம்? அப்படின்னா என்ன?
ஒழுங்கு மரியாதையாக பணத்தை கொடுங்க. 4 சமோசா சாப்பிட்ருக்கீங்க, 4 சமோசா பேக் பண்ணியிருக்கீங்க.
அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த கிராமத்தோட தலைவர் வந்தாரு.
இங்கே என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு? இங்கே பாருங்க தலைவர், இவர் 4 சமோசா சாப்பிட்டாரு, அப்புறம் 4 சமோசா பேக்கும் பண்ணிட்டாரு. ஆனால் காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
தலைவர் அந்த ஆண் ஏலியனை ரொம்ப உத்து பார்த்தாரு. அந்த ஏலியன் மனித ரூபத்துல இருந்தது.
அட, இவரை பார்த்தா இந்த கிராமத்து ஆள் மாதிரி தெரியலையே. பாவம், இவர்கிட்ட காசு இருக்காதுன்னு தோணுது. உங்களோட பேர் என்ன?
ஒருவேளை நான் இவருக்கு என் பேரை சொன்னால் இவருக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும். நான் இந்த பூமியில் இருக்கிற ஒருத்தரோட பேரை தான் சொல்லி ஆகணும். என்னோட பேர் ராமு. நான் வேறு கிராமத்துலேருந்து வரேன்.
<laughs> அது உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. என் கூட வாங்க.
தலைவர் ஏலியனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஆனா வீட்ல பிரிட்ஜுவை பார்த்ததும் தலைவர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு என்ன சொன்னாருன்னா,
அட பிர்ஜு, நீயா? நீ இன்னைக்கு வயலுக்கு போகலையா?
பிரிட்ஜு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தலைவர்கிட்ட சொன்னாரு.
இப்போ நீங்களே சொல்லுங்களேன், நான் என்ன பண்ணுறது? ஜமீன்தார் உனக்கு ரொம்பவே பெரிய அநியாயம் பண்ணியிருக்காரு பிர்ஜு. உனக்கு என்கிட்ட என்ன வேணும்? தலைவரே, நீங்கள் எனக்கு நான் விதைகளை வாங்குற அளவுக்கான பணத்தை கொடுத்தா போதும். நான் அந்த ஜமீன்தாருக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு விவசாயியால் தரிசு நிலத்தை கூட உழுது வளமாக்கி விவசாயம் பண்ண முடியும்னு காட்டணும்.
தலைவர் உடனே பிரிட்ஜு கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா,
அப்புறம் கூடவே பாவம் இந்த ராமுவையும் கூட்டிட்டு போ. இவன் இந்த கிராமத்துக்கு புதுசு, இவன்கிட்ட காசும் இல்லை. இவனுக்கு உன்னோட உதவி கிடைச்சா நல்லா இருக்கும்.
இப்படி சொன்னதும் தலைவர் அந்த ஏலியன் கிட்ட சொன்னாரு.
நீ பிர்ஜு கூட சேர்ந்து பிர்ஜுவோட வயலில் வேலை செய்வியா? உன்னோட உடம்ப பார்த்தா நல்ல பலசாலி மாதிரி தான் தெரியுது.
அந்த ஏலியன் வேற வழி இல்லாம சரின்னு தலையாசைச்சாரு. அப்புறம் பிரிட்ஜு கூட நேரா பிரிட்ஜுவோட வீட்டுக்கு அவர் போயிட்டாரு. ஆனா வீட்டுக்கு போனதும் அவர் தன்னோட ஏலியன் மனைவியை பார்த்துட்டு ரொம்ப பயங்கரமா அதிர்ச்சியானாரு. பிரிட்ஜுவோட மனைவி பிரிட்ஜு கிட்ட சொன்னாங்க, நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு காலையில அந்த தரிசல் நிலத்துக்கு போன போது அந்த இடத்துல பாவம் இவங்கள நான் பார்த்தேன். இவங்க பேரு விமலா. ரொம்ப பசியோட இருந்தாங்க. அதனால நான் இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அட, நான் தலைவர்கிட்ட பணம் கடன் வாங்க போயிருந்தேன்ல, அப்போ தான் நான் ராமுவை பார்த்தேன். இவரும் இந்த கிராமத்தாள் கிடையாது. இன்னிலேருந்து இவர் நம்ம வயலில் நமக்கு உதவியாக இருக்க போகிறாரு.
ஏலியன் கொஞ்சம் கூட சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கிட்டாரு. அதாவது விமலா அவருடைய ஏலியன் மனைவின்னு. மறுநாள் பிரிஜு அந்த ஏலியன் ராமுவை தன்னுடைய தரிசல் நிலத்துக்கு கூட்டிட்டு போனாரு.
ராமு, இந்த இடத்த தோண்டு.
இது என்னது?
அட என்ன, நீங்கள் ஒரு ஏலியனா என்ன? அட இது மண்வெட்டி, இதை வச்சு நிலத்தை தோண்டுங்க. உங்கள் முன்னாடி நான் எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேனோ அப்படியே பண்ணுங்க.
இப்படி சொல்லிட்டு பிரிஜு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நிலத்துல மண்ணை வெட்டினாரு. ஏலியன் ராமுவும் பிரிஜுவை பார்த்து மண்ணை தோண்ட ஆரம்பிச்சாரு. ஏலியன் ராமு மத்தியானத்துக்கு அப்புறமா நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு.
அண்ணே, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா இங்கே பெரிய மிஷினுங்கெல்லாம் வச்சு வேலை செய்கிறீங்களாம். உங்ககிட்ட அந்த மாதிரி மிஷின் எதுவும் இல்லையா?
<laughs> அட அண்ணன், ஒரு விவசாயிக்கு ரொம்ப பெரிய மிஷின் எதுன்னா இந்த மண்வெட்டி தான்.
அதுக்கப்புறம் பிரிஜு அந்த தரிசல் நிலத்துல ஏலியன் ராமுவோட சேர்ந்து பயங்கரமான வெயில்ல உழுக ஆரம்பிச்சாரு.
நம்ம நாளைக்கு மறுபடியும் இங்கே வரலாம். நீங்கள் நிஜமாவே கடினமாக உழைக்கிற விவசாயி தான். வாங்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சாப்பிடலாம்.
பிரிஜு ஏலியன் ராமுவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. உணவை சாப்பிட்டுட்டு ஏலியன் ராமு ரொம்ப சந்தோஷத்தோட சொன்னாரு,
அடேங்கப்பா, சாப்பாடு ரொம்ப சுவையாக இருக்குது.
அதுங்களா, இந்த சமையலை சமைச்சது விமலா. விமலாவுக்கு சமைக்க தெரியாதுங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு நான் அவங்களுக்கு எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டேன். பிரிஜு மனைவி சொன்னதை கேட்டுட்டு ஏலியன் ராமு ஆச்சரியப்பட்டாரு. மறுநாள் அந்த ஏலியன் ராமு பிரிஜுவோட மறுபடியும் அந்த தரிசல் நிலத்துல கஷ்டப்பட்டு உழுக ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களோட உழைப்புக்கு பலன் கிடைச்சது. சில மாசங்கள்லயே அங்க தானிய பயிர்கள் காற்றுல அசைய ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு பிரிஜுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஏலியன் ராமுவை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு எனக்கு இருக்கிற சந்தோஷத்தை என்னால் முழுசாக சொல்ல முடியலை.
சரி வா, வீட்டுக்கு போகலாம்.
ஏலியன் ராமு பிரிஜுவோட சேர்ந்து வீட்டுக்கு போனாரு. ஏலியன் ராமுவும் அவருடைய மனைவியும் பிரிஜு அப்புறம் அவரோட குடும்பத்தோட இருக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏலியன் ராமு அப்புறம் அவருடைய மனைவி மறந்தே போயிட்டாங்க. அவங்க இந்த உலகத்தை சார்ந்தவங்க இல்ல, ஒரு ஏலியன்றதை மறந்துட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி ஏலியன் தன்னோட மனைவி ஏலியன் கிட்ட சொன்னாரு,
இப்போ நம்ம திரும்பி போயாகணும்.
நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க.
இந்த மனுஷங்க கூட இருந்து நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். நான் ஏலியன்ற விஷயத்த. அப்புறம் நான் முழுசாக ஒரு விவசாயியாகவே மாறிட்டேன். ஆனால் நான் இந்த பூமிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை என்னால் கற்றுக்க முடிஞ்சுது. பூமியில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, ரொம்ப உழைப்பாளியாக இருக்காங்க.
அப்புறம் நாமளும் இருக்கோம். நாம நம்ம கிரகத்துல யுத்தங்கிற நெருப்புல தள்ளிட்டு நம்ம கிரகத்துல இருக்கிற நிலத்தையே தரிசலா மாத்திட்டோம். அப்புறம் இந்த பூமியை தாக்கணும்னு வேற நாம நினைச்சிட்டோம். ஆனா பாவம் இந்த பூமி வாசிங்க நம்மளுக்கு என்ன கத்து கொடுத்தாங்கன்னா, தரிசல் நிலத்துல எப்படி பயிர்களை விளைவிக்க முடியும்னு கத்து கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு தரிசல் நிலத்தை எப்படி பசுமையா மாத்துறதுன்னு கத்து கொடுத்தாங்க. வாங்க, இப்ப சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அதாவது நாம ரெண்டு பேரும் யாருன்னு. அந்த ரெண்டு ஏலியனும் பிரிட்ஜு அப்புறம் அவருடைய மனைவியை எழுப்புனாங்க.
என்னாச்சு ராமு?
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டணும்னு நினைக்கிறேன், என் கூட வாங்க.
ஏலியன் ராமு அப்புறம் அவருடைய மனைவி, கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட வயலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் திடீர்னு ராமு அப்புறம் அவரோட மனைவி விமலாவோட முகங்கள் ஏலியனா மாறிட்டாங்க.
பயப்படாதீங்க, நாங்கள் கணவன் மனைவி அப்புறம் ஏலியனும் கூட. அன்னைக்கு ராத்திரி எங்கள் ஷிப் உங்களோட இந்த தரிசு நிலத்துல தான் வந்து இறங்குச்சு. நாங்கள் இந்த பூமியை ஆக்கிரமிக்கலான்ற எண்ணத்தோடு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் நீங்கள் ஒரு ஏலியனை விவசாயியாக மாற்றிட்டீங்க. இப்போ நாங்களும் எங்கள் கிரகத்துக்கு போய் விவசாயம் பண்ண போகிறோம். நீங்கள் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, அதை நாங்கள் எப்போவும் மறக்கவே மாட்டோம்.
அந்த ஏலியன் இப்படிதான் சொல்லியிருப்பாரு. அப்பதான் ஒரு ஷிப் பிரிட்ஜு அப்புறம் அவருடைய மனைவிக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏலியன் அந்த ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து நிறைய வைரங்களை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ராமுவுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்க.
இந்த வைரங்கள்லாம் எங்களோட கிரகத்தில் ஒரு சாதாரண கல்லுக்கு சமானமானது. ஆனால் உங்களோட இந்த பூமியில் இதுக்கு நிறையவே அதிக விலை இருக்குது. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட இருந்து விவசாயம் பண்ணுறது எப்படின்னு நான் கற்றுக்கிட்டு போகிறேன். அது வைரத்தை விட ரொம்ப விலை மதிப்பானது.
இப்படி சொல்லிட்டு அந்த ஏலியன் அவருடைய மனைவி ஸ்பேஸ் ஷிப்ல போய் உட்கார்ந்தாங்க. அப்புறம் அந்த ஷிப் மின்னல் வேகத்துல மறைஞ்சிடுச்சு.
Koo Koo TV.